இந்த வீடியோ தற்செயலாக வரவில்லை. சிவன் உங்களுக்கு காட்டும் பாதை. நீங்கள் இப்போது இந்த காணொளியை பார்ப்பது தற்செயல் அல்ல. இன்று காலையிலிருந்து எத்தனையோ விஷயங்களை செய்திருப்பீர்கள், எத்தனையோ காணொளிகளை கடந்து வந்திருப்பீர்கள். ஆனால் இதை கிளிக் செய்திருக்கிறீர்கள். ஏன்? ஏனென்றால் சிவபெருமான் உங்களை இங்கு அழைத்து வந்திருக்கிறார். அவருக்கு உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்று அந்த செய்தியை நீங்கள் கேட்க வேண்டிய நாள். இதை நீங்கள் நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, இந்த காணொளியின் இறுதியில் உங்களுக்கு புரியும், நீங்கள் இங்கு வந்தது எந்த விதத்திலும் தற்செயல் அல்ல என்று. வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொளியில் நாம் பார்க்கப் போவது மிகவும் ஆழமான ஒரு விஷயம். தெய்வீக நேரம் என்பது என்ன? சிவன் எப்படி நம் வாழ்க்கையில் தலையிடுகிறார்? நமக்கு எப்படி வழிகாட்டுகிறார்? எந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டுமோ அது எப்படி சரியாக நடக்கிறது என்பதை விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த காணொளியை முழுவதும் பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையை பார்க்கும் பார்வையே மாறிவிடும். நீங்கள் அனுபவித்த ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் இருக்கிறது என்பதை உணர்வீர்கள். எனவே இந்த காணொளியை கவனம் சிதறாமல் கடைசி வரை பாருங்கள். ஏனென்றால் இறுதியில் நான் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ரகசியத்தை வெளிப்படுத்தப் போகிறேன். அது உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அதிசயங்களை புரிந்து கொள்ள உதவும். முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குகிறது என்பதை. நாம் நினைப்பது போல் இது ஒரு குழப்பமான இடம் அல்ல. இதில் ஒரு அற்புதமான ஒழுங்கு இருக்கிறது. ஒரு தெய்வீக திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்தை வடிவமைத்தவர் சிவன். அவர் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஒரு பாதையை வகுத்திருக்கிறார். ஒவ்வொரு அனுபவத்திற்கும் ஒரு நேரத்தை நிர்ணயித்திருக்கிறார். ஒவ்வொரு சந்திப்பிற்கும் ஒரு நோக்கத்தை கொடுத்திருக்கிறார். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பெரிய திரைப்படத்தை நினைத்து பாருங்கள். அதில் எத்தனையோ காட்சிகள் இருக்கும். ஒவ்வொரு காட்சியும் வெவ்வேறு நேரத்தில் படமாக்கப்படும். ஆனால் இறுதியில் எல்லா காட்சிகளும் ஒரு அழகான கதையாக இணைக்கப்படும். படத்தின் ஆரம்பத்தில் நடக்கும் ஒரு சிறிய நிகழ்வு கூட கடைசியில் மிக முக்கியமானதாக மாறும். அப்போதுதான் பார்வையாளர்களுக்கு புரியும், ஆ, அதனால்தான் அந்த காட்சி அங்கு இருந்தது என்று. அதேபோலதான் நம் வாழ்க்கையும். இன்று நமக்கு புரியாத விஷயங்கள் நாளை மிகப்பெரிய அர்த்தமுள்ளதாக மாறும். இன்று நமக்கு வலியாக தோன்றும் அனுபவங்கள் நாளை நமக்கு சக்தியாக மாறும். இன்று நமக்கு தாமதமாக தோன்றும் விஷயங்கள் நாளை சரியான நேரம் என்று புரியும். சென்னையில் இருக்கும் பிரியாவுக்கு இப்படித்தான் நடந்தது. அவர் 25 வயதில் மிகவும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்தது, ஒரு பெரிய நிறுவனத்தில். அவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் சேரும் முதல் நாளுக்கு 2 நாட்களுக்கு முன்பு திடீரென்று அந்த வேலை ரத்தாகிவிட்டது. நிறுவனம் திடீரென்று அந்த பதவியை நிரப்ப வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டது.
பிரியா முற்றிலும் உடைந்து போனார். ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்று அழுதார். பல மாதங்கள் மனச்சோர்வில் இருந்தார். வேறு வேலை தேடினார். ஆனால் எங்கும் கிடைக்கவில்லை. ஒரு வருடம் கழித்து திடீரென்று அவருக்கு ஒரு வேலை வாய்ப்பு வந்தது, வேறு ஒரு நிறுவனத்தில். ஆரம்பத்தில் அவருக்கு பெரிய ஆர்வமில்லை. ஆனால் வேறு வழி இல்லாததால் சேர்ந்தார். அங்கு சேர்ந்த ஒரு மாதத்தில் அவருக்கு புரிந்தது, இதுதான் அவருக்கு சரியான இடம் என்று. அங்குள்ள சூழல், மக்கள், வேலை எல்லாமே அவருக்கு பொருத்தமாக இருந்தது. முக்கியமாக அங்கு அவர் தன் வருங்கால கணவரை சந்தித்தார். இன்று அவர்கள் மகிழ்ச்சியாக திருமணமாகி வாழ்கிறார்கள். இப்போது பிரியா நினைத்து பார்க்கிறார், அந்த முதல் வேலை கிடைத்திருந்தால் என்ன ஆகியிருக்கும் என்று. அந்த நிறுவனம் ஒரு வருடத்திற்குள் மூடப்பட்டது. அங்கு சேர்ந்திருந்தால் மீண்டும் வேலை இழந்திருப்பார். தன் கணவரை சந்திக்கவே முடியாமல் போயிருக்கும். இப்போது அவருக்கு தெளிவாக புரிகிறது. அன்று அந்த வேலை போனது தற்செயல் அல்ல, சிவனின் திட்டம். அவர் அவளை சரியான இடத்திற்கு சரியான நேரத்தில் அழைத்துச் செல்ல வேண்டியிருந்தது. இதுதான் தெய்வீக நேரம். சரியான விஷயம் சரியான நேரத்தில் நடக்கிறது. நமக்கு அந்த நேரத்தில் புரியாமல் இருக்கலாம். ஆனால் பின்னோக்கி பார்க்கும்போது எல்லாம் தெளிவாகிறது. இப்போது நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் என்ன விஷயம் தாமதமாகிக் கொண்டிருக்கிறது? எதை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள்? வேலை, திருமணம், குழந்தை, வீடு, வியாபாரம், எதுவாக இருந்தாலும் இதை கேளுங்கள். அது தாமதமாகவில்லை. அது தன் சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறது. இயற்கையை பாருங்கள். ஒரு விதையை நீங்கள் இன்று மண்ணில் ஊன்றுகிறீர்கள். நாளை மரமாக வளர்ந்து விடுமா? இல்லை, அதற்கு நேரம் வேண்டும். முதலில் விதை மண்ணுக்குள் இருக்க வேண்டும், இருட்டில் இருக்க வேண்டும், மெல்ல மெல்ல முளைக்க வேண்டும். பின்னர் மண்ணை பிளந்து கொண்டு வெளியே வர வேண்டும். இலைகள் வர வேண்டும், கிளைகள் வளர வேண்டும், இறுதியாக மரமாக ஆக வேண்டும். இதற்கு எல்லாம் நேரம் வேண்டும். அதேபோலதான் உங்கள் கனவுகளும். அவை உங்கள் இதயத்தில் விதைகளாக ஊன்றப்பட்டிருக்கின்றன. இப்போது அவை மண்ணுக்குள் இருக்கின்றன, இருட்டில் இருக்கின்றன. உங்களால் பார்க்க முடியவில்லை. ஆனால் அவை வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியாமலேயே அவை வேர்விட்டுக் கொண்டிருக்கின்றன, வலுவடைந்து கொண்டிருக்கின்றன. சரியான நேரம் வரும்போது அவை மண்ணை பிளந்து கொண்டு வெளியே வரும். அப்போதுதான் உலகம் பார்க்கும். ஆனால் அதற்கு முன்பே மண்ணுக்குள் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. திருச்சியில் இருக்கும் முருகன் என்பவர் 10 வருடங்களாக ஒரு வியாபாரம் தொடங்க விரும்பினார். பலமுறை முயற்சி செய்தார். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு தடை வந்தது. பணம் போதவில்லை, நேரம் சரியில்லை, கூட்டாளி கிடைக்கவில்லை, இப்படி பல காரணங்கள். அவர் நினைத்தார், ஒருவேளை இது எனக்கு விதிக்கப்பட்டதல்ல என்று. ஆனால் அந்த 10 வருடங்களில் என்ன நடந்தது?
அவர் தன் வேலையில் மிகவும் திறமையானவராக ஆனார். பல தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டார். பல மக்களை சந்தித்தார். சந்தையை புரிந்து கொண்டார். தன் கனவு வியாபாரத்திற்கு தேவையான எல்லா திறன்களையும் அனுபவங்களையும் பெற்றார். 11வது வருடத்தில் திடீரென்று எல்லாமே சரியாக ஒழுங்குபடுத்தப்பட்டது. பணம் வந்தது, சரியான கூட்டாளி கிடைத்தார், சரியான இடம் கிடைத்தது, வியாபாரம் தொடங்கியது. முதல் வருடத்திலேயே மிகப்பெரிய வெற்றி. இப்போது முருகன் சொல்கிறார், 10 வருடங்களுக்கு முன்பே வியாபாரம் தொடங்கியிருந்தால் நிச்சயம் தோல்வியடைந்திருப்பேன். எனக்கு அனுபவமும் இல்லை, திறமையும் இல்லை, முதிர்ச்சியும் இல்லை. சிவன் என்னை தயார் செய்து கொண்டிருந்தார். அந்த 10 வருடங்கள் வீணாகவில்லை. அவை என் தயாரிப்பு காலம். இப்போதுதான் நான் தயாராக இருக்கிறேன். இப்போதுதான் சரியான நேரம் என்று. இதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். தாமதம் என்பது மறுப்பு அல்ல, தயாரிப்பு. சிவன் உங்களுக்கு இல்லை என்று சொல்லவில்லை, இன்னும் இல்லை என்று சொல்கிறார். ஏனென்றால் நீங்கள் இன்னும் தயாராகவில்லை அல்லது சரியான நேரம் இன்னும் வரவில்லை. இரண்டாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது சிவன் எப்படி நம்மை வழிநடத்துகிறார் என்பதை. அவர் நேரடியாக நம் முன் தோன்றி வழி சொல்ல மாட்டார். ஆனால் பல்வேறு வழிகளில் குறிப்புகளை கொடுக்கிறார், அடையாளங்களை காட்டுகிறார். நாம் அவற்றை கவனிக்க வேண்டும். முதல் வழி உள்ளுணர்வு. உங்கள் மனதில் திடீரென்று ஏதோ ஒரு எண்ணம் வரும், ஏதோ ஒரு உணர்வு வரும். இதை செய், இதை செய்யாதே என்று. காரணமே தெரியாது, ஆனால் உணர்வு வலுவாக இருக்கும். இது உங்கள் உள்ளுணர்வு. இதன் மூலம் சிவன் உங்களுடன் பேசுகிறார். கோவையில் இருக்கும் சுஜாதா என்பவருக்கு ஒரு நாள் திடீரென்று தன் பழைய நண்பரை அழைக்க வேண்டும் என்று தோன்றியது. அவர்களை 10 வருடங்களாக பேசவில்லை. ஏன் திடீரென்று இந்த எண்ணம் வந்தது என்று தெரியவில்லை. ஆனால் உணர்வு மிகவும் வலுவாக இருந்தது. அழைத்தார். அந்த நண்பர் அழுதார். அவர் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்தார். தற்கொலை செய்து கொள்ளலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் சுஜாதாவின் அழைப்பு வந்தது. பேசிவிட்டு அவர் மனதில் நம்பிக்கை வந்தது. சுஜாதா உதவி செய்தார். நண்பரை காப்பாற்றினார். இது தற்செயலா? இல்லை. சிவன் சுஜாதாவின் உள்ளுணர்வு மூலம் அவரை வழிநடத்தினார். சரியான நேரத்தில் சரியான செயலை செய்ய வைத்தார். இது தெய்வீக வழிகாட்டுதல். இரண்டாவது வழி, மீண்டும் மீண்டும் வரும் குறிப்புகள். ஒரே மாதிரியான எண்களை பார்ப்பது, ஒரே மாதிரியான பெயர்களை கேட்பது, ஒரே மாதிரியான செய்திகளை வெவ்வேறு இடங்களிலிருந்து பெறுவது, இவையெல்லாம் சிவன் அனுப்பும் குறிப்புகள். மதுரையில் இருக்கும் ராஜேஷ் என்பவர் தன் வேலையை விட்டுவிட்டு புதிய காரியம் செய்யலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தார். முடிவு செய்ய முடியவில்லை. ஒரு வாரம் முழுவதும் அவர் எங்கு சென்றாலும் ஏதோ ஒரு குறிப்பு கிடைத்தது. ஒரு நாள் தெருவில் போகும்போது ஒரு வாகனத்தில் எழுதியிருந்தது, துணிச்சலாக இரு, புதியதை முயற்சி செய் என்று. மறுநாள் ஒரு புத்தகக் கடையில் ஒரு புத்தகம் அவர் கவனத்தை ஈர்த்தது. தலைப்பு, வாழ்க்கையை மாற்றும் முடிவுகள் என்று. அடுத்த நாள் ஒரு நண்பர் தொலைபேசியில் சொன்னார், நான் என் வேலையை விட்டுவிட்டு சொந்த வியாபாரம் தொடங்கப் போகிறேன் என்று. இவையெல்லாம் தற்செயலா? இல்லை.
சிவன் ராஜேஷுக்கு குறிப்புகளை அனுப்பிக் கொண்டிருந்தார். புதியதை முயற்சி செய், துணிச்சலாக இரு என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ராஜேஷ் இந்த குறிப்புகளை புரிந்து கொண்டார். முடிவு செய்தார். இன்று அவர் வெற்றிகரமாக தன் சொந்த வியாபாரம் நடத்துகிறார். மூன்றாவது வழி, மக்கள். சிவன் சரியான நேரத்தில் சரியான மக்களை நம் வாழ்க்கையில் அனுப்புகிறார். ஒரு ஆசிரியர், ஒரு நண்பர், ஒரு வழிகாட்டி, ஒரு துணைவர். அவர்கள் சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை சொல்கிறார்கள், சரியான உதவியை செய்கிறார்கள். திருநெல்வேலியில் இருக்கும் கவிதா என்பவர் மிகப்பெரிய மனச்சோர்வில் இருந்தார். தன் கனவுகளெல்லாம் நொறுங்கிவிட்டதாக நினைத்தார். வாழ்க்கையே அர்த்தமற்றதாக தோன்றியது. அந்த நேரத்தில் ஒரு பழைய ஆசிரியரை தெருவில் சந்தித்தார். அந்த ஆசிரியர் அவரை பார்த்து சொன்னார், கவிதா, நீ மிகவும் திறமையானவள். உன் வாழ்க்கை இன்னும் ஆரம்பமே ஆகவில்லை. மிகப்பெரிய விஷயங்கள் உனக்காக காத்திருக்கின்றன. நம்பிக்கையை விடாதே என்று. வெறும் 5 நிமிட உரையாடல். ஆனால் கவிதாவின் வாழ்க்கையை மாற்றியது. அன்று முதல் அவர் மீண்டும் முயற்சி செய்ய ஆரம்பித்தார். இன்று வெற்றிகரமாக இருக்கிறார். அந்த ஆசிரியரை அந்த நேரத்தில் அந்த இடத்தில் சந்தித்தது தற்செயலா? இல்லை. சிவன் அந்த ஆசிரியரை அந்த நேரத்தில் அங்கு அனுப்பினார். கவிதா வீழ்ந்து கொண்டிருந்த நேரத்தில் அவரை தூக்கி நிறுத்த. நான்காவது வழி, தடைகள். ஆம், சில நேரங்களில் சிவன் நம்மை தடுப்பதன் மூலம் வழி நடத்துகிறார். நாம் தவறான திசையில் செல்லும்போது தடைகளை ஏற்படுத்துகிறார். கதவுகளை மூடுகிறார். ஏனென்றால் அந்த கதவுகளுக்கு பின்னால் நமக்கு நல்லது இல்லை. சேலத்தில் இருக்கும் அருண் என்பவர் ஒரு வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பித்தார். அந்த வேலை அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது. நல்ல சம்பளம், நல்ல பதவி. பேட்டி நன்றாக போனது. கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் வேறொருவருக்கு கொடுத்து விட்டார்கள். அருண் மிகவும் வருத்தப்பட்டார், கோபப்பட்டார். ஏன் எனக்கு இப்படி என்று அழுதார். ஆனால் 6 மாதங்களில் அந்த நிறுவனம் மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியது. மோசடி குற்றச்சாட்டுகள். அனைத்து ஊழியர்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். பலர் வேலை இழந்தனர். அப்போது அருண் புரிந்து கொண்டார். அந்த வேலை கிடைக்காமல் போனது கெட்டதல்ல, நல்லது. சிவன் அவரை அந்த சிக்கலிலிருந்து காப்பாற்றினார். அந்த கதவை மூடினார். ஏனென்றால் அந்த கதவுக்கு பின்னால் ஆபத்து இருந்தது. இப்போது அருண் வேறொரு நல்ல நிறுவனத்தில் மகிழ்ச்சியாக வேலை செய்கிறார். எனவே நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் கதவுகள் மூடும்போது வருத்தப்படாதீர்கள். அது தெய்வீக பாதுகாப்பாக இருக்கலாம். சிவன் உங்களை ஏதோ ஒன்றிலிருந்து காப்பாற்றுகிறார். நீங்கள் இப்போது புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் பின்னோக்கி பார்க்கும்போது நன்றி சொல்வீர்கள். ஐந்தாவது வழி, கனவுகள் மற்றும் தரிசனங்கள். சிவன் சில நேரங்களில் கனவுகள் மூலம் நேரடியாக நம்மிடம் பேசுகிறார். முக்கியமான செய்திகளை அனுப்புகிறார். எச்சரிக்கைகளை கொடுக்கிறார். வழிகாட்டுதலை தருகிறார். கன்னியாகுமரியில் இருக்கும் லக்ஷ்மி என்பவருக்கு தொடர்ந்து 3 இரவுகள் ஒரே மாதிரியான கனவு வந்தது. அவர் ஒரு பழைய கோவிலில் இருக்கிறார். அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. ஒரு குரல் சொல்கிறது, இங்கு வா, நான் உனக்காக காத்திருக்கிறேன் என்று.
லக்ஷ்மி ஆரம்பத்தில் கவனிக்கவில்லை. ஆனால் கனவு 3 முறை வந்ததால் தீவிரமாக எடுத்துக்கொண்டார். அந்த கோவில் எங்கு இருக்கிறது என்று தேட ஆரம்பித்தார். பல இடங்களுக்கு சென்றார். இறுதியாக ஒரு சிறிய கிராமத்தில் அந்த கோவிலை கண்டுபிடித்தார். கனவில் பார்த்தது போலவே
அந்த கோவிலுக்கு சென்றார். உள்ளே நுழைந்த உடனே ஒரு ஆழமான அமைதி மனதில் உண்டாகியது. அங்கு தியானம் செய்தார். தியானத்தில் அவருக்கு பல விஷயங்கள் தெளிவாகின. தன் வாழ்க்கையின் நோக்கம் புரிந்தது. என்ன செய்ய வேண்டும் என்பது தெரிந்தது. அன்று முதல் லக்ஷ்மி மாதம் ஒரு முறை அந்த கோவிலுக்கு செல்கிறார். அங்கு தியானம் செய்கிறார். அவரது வாழ்க்கை முழுவதுமாக மாறிவிட்டது. வழிகாட்டுதல் கிடைக்கிறது, தெளிவு கிடைக்கிறது, சக்தி கிடைக்கிறது. இப்போது நான் உங்களுக்கு மிக முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். இந்த எல்லா குறிப்புகளையும் புரிந்து கொள்ள நமக்கு என்ன வேண்டும்? விழிப்புணர்வு. நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். சிவன் தொடர்ந்து நம்மிடம் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் நாம் கேட்கவில்லை. ஏனென்றால் நம் மனம் வேறு எங்கோ இருக்கிறது. நாம் எப்போதும் கடந்த காலத்தை நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அல்லது எதிர்காலத்தை கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நிகழ்காலத்தில் இருப்பதில்லை. நிகழ்காலத்தில் இருந்தால் மட்டுமே இந்த குறிப்புகளை பார்க்க முடியும், கேட்க முடியும், உணர முடியும். எனவே தியானம் முக்கியம். தியானம் என்பது மனதை அமைதிப்படுத்துவது, நிகழ்காலத்தில் இருப்பது, விழிப்புடன் இருப்பது. தியானம் செய்யும் போது நம் மனம் தெளிவாகிறது, உள்ளுணர்வு வலுப்படுகிறது, சிவனின் குரலை கேட்க முடிகிறது. திருப்பூரில் இருக்கும் விஜய் என்பவர் எப்போதும் பரபரப்பாக இருந்தார். அலுவலகம், வீடு, சமூக நிகழ்ச்சிகள் என்று எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தார். ஓய்வே எடுக்காதவர். ஒரு நாள் அவருக்கு மிகப்பெரிய அழுத்தம் உண்டாகியது. உடல் நலம் பாதிக்கப்பட்டது. மருத்துவர் சொன்னார், உங்களுக்கு ஓய்வு வேண்டும், மன அமைதி வேண்டும், தியானம் செய்யுங்கள் என்று. விஜய் ஆரம்பத்தில் நம்பவில்லை. தியானம் என்றால் என்ன, நேரம் வீணடிப்பது என்று நினைத்தார். ஆனால் வேறு வழி இல்லாததால் முயற்சி செய்தார். முதல் வாரத்தில் எதுவும் நடக்கவில்லை. மனம் ஒரு இடத்தில் நிற்கவே இல்லை. ஆனால் தொடர்ந்தார். இரண்டாவது வாரத்தில் சிறிது அமைதி வந்தது. மூன்றாவது வாரத்தில் ஏதோ மாற்றம் தெரிய ஆரம்பித்தது. நான்காவது வாரத்தில் அதிசயம் நடந்தது. தியானத்தில் அவருக்கு திடீரென்று ஒரு யோசனை வந்தது. தன் வியாபாரத்தில் ஒரு புதிய திசையில் செல்லலாம் என்ற யோசனை. எங்கு இருந்து வந்தது என்று தெரியவில்லை. ஆனால் மிகவும் தெளிவாக இருந்தது. அந்த யோசனையை நடைமுறைப்படுத்தினார். 6 மாதங்களில் அவரது வியாபாரம் 2 மடங்கு வளர்ந்தது. இப்போது விஜய் தினமும் தியானம் செய்கிறார். அது அவரது நாளின் மிக முக்கியமான பகுதி. தியானத்தில் அவருக்கு தொடர்ந்து யோசனைகள் வருகின்றன, வழிகாட்டுதல் கிடைக்கிறது, தெளிவு உண்டாகிறது. இப்போது நாம் ஒரு மிக முக்கியமான கேள்வியை பார்க்க வேண்டும். சிவன் ஏன் இப்படி நம்மை வழிநடத்துகிறார்? ஏன் நேரடியாக எல்லாவற்றையும் சொல்லிவிடுவதில்லை? ஏன் குறிப்புகளை மட்டும் கொடுக்கிறார்? காரணம் எளிது, நம் வளர்ச்சிக்காக.
சிவன் நமக்கு எல்லாவற்றையும் எளிதாக கொடுத்துவிட்டால் நாம் வளரமாட்டோம், நாம் வலுவாக மாறமாட்டோம், நாம் ஞானிகளாக மாறமாட்டோம். ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும்போது என்ன செய்கிறது? விழுகிறது, எழுகிறது, மீண்டும் முயற்சி செய்கிறது, மீண்டும் விழுகிறது, மீண்டும் எழுகிறது. இந்த செயல்முறையின் மூலம்தான் அது நடக்க கற்றுக்கொள்கிறது, வலிமை பெறுகிறது, சமநிலையை பெறுகிறது. பெற்றோர் குழந்தையை தூக்கிக் கொண்டே இருந்தால் என்ன ஆகும்? குழந்தை ஒருபோதும் நடக்க கற்றுக்கொள்ளாது. எப்போதும் பெற்றோரை சார்ந்திருக்கும், சுதந்திரமாக இருக்க மாட்டாது. அதேபோல்தான் சிவனும் நம்முடன் நடந்து கொள்கிறார். அவர் நமக்கு எல்லாவற்றையும் நேரடியாக சொல்லிவிடுவதில்லை, குறிப்புகளை கொடுக்கிறார். நாம் அந்த குறிப்புகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும், தவறுகள் செய்ய வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், வளர வேண்டும். இந்த செயல்முறையின் மூலம் நாம் ஞானிகளாக மாறுகிறோம், வலிமையானவர்களாக மாறுகிறோம், சுதந்திரமானவர்களாக மாறுகிறோம், இறுதியாக சிவனுடன் ஒன்றாகிறோம். இப்போது நான் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். கவனமாக கேளுங்கள். இது மிகவும் சக்தி வாய்ந்த உண்மை. நீங்கள் இந்த காணொலியை பார்ப்பது தற்செயல் அல்ல. இந்த நிமிடத்தில் நீங்கள் இதை கேட்பது தற்செயல் அல்ல. சிவன் உங்களுக்கு ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறார். அந்த செய்தி என்னவென்றால், உங்கள் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் எதற்காக காத்திருந்தீர்களோ அது நெருங்கிவிட்டது. நீங்கள் எதை எதிர்பார்த்தீர்களோ அது வழியில் இருக்கிறது. நீங்கள் எதற்காக பிரார்த்தனை செய்தீர்களோ அதற்கான பதில் வரப்போகிறது. ஆனால் இதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். எப்படி? உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்த வேண்டும், உங்கள் பயத்தை விட வேண்டும், உங்கள் கடந்த காலத்தை மன்னிக்க வேண்டும், உங்கள் எதிர்காலத்தை சிவனிடம் ஒப்படைக்க வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு பயிற்சி சொல்கிறேன். இதை தினமும் செய்யுங்கள். காலையில் எழுந்ததும் கண்களை மூடி 5 நிமிடங்கள் அமைதியாக உட்காருங்கள். ஆழமாக மூச்சு விடுங்கள். மனதிற்குள் சொல்லுங்கள், சிவா, இன்றைய நாளை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ என்னை வழிநடத்து. உன் குறிப்புகளை பார்க்கும் கண்களை எனக்குக் கொடு. உன் குரலை கேட்கும் காதுகளை எனக்குக் கொடு. உன் திட்டத்தை புரிந்து கொள்ளும் மனதை எனக்குக் கொடு. நான் உன் கருவி, என்னை பயன்படுத்து. இதை தினமும் சொல்லுங்கள். 3 மாதங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்கின்றன என்பதை கவனியுங்கள். நீங்களே வியக்க நேரிடும். இன்னும் ஒரு விஷயம், நன்றி. நன்றி மிகவும் சக்தி வாய்ந்த கருவி. ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கும் முன் 3 விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அன்றைய நாளில் நடந்த 3 நல்ல விஷயங்கள், சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. உதாரணமாக, இன்று காலையில் சூரியன் அழகாக உதித்தது, நன்றி. மதிய உணவு சுவையாக இருந்தது, நன்றி. ஒரு நண்பர் அழைத்து பேசினார், நன்றி. இப்படி தினமும் நன்றி சொல்லும்போது என்ன நடக்கிறது? நீங்கள் நேர்மறை அதிர்வில் இருக்கிறீர்கள். நேர்மறை அதிர்வில் இருக்கும்போது நேர்மறை விஷயங்கள் உங்களை நோக்கி வருகின்றன. இது பிரபஞ்சத்தின் விதி. கோவையில் இருக்கும் ரமணி என்பவர் எப்போதும் எதிர்மறையாக சிந்திப்பவர். எதுவும் சரியாக போகவில்லை என்று புலம்புவார். எதிலும் குறைபாடுகளை மட்டுமே பார்ப்பார். இதனால் அவரது வாழ்க்கையில் எப்போதும் சிக்கல்கள், பிரச்சனைகள். ஒரு நாள் ஒரு புத்தகத்தில் படித்தார் நன்றி சொல்வதின் சக்தியை பற்றி. முயற்சி செய்ய முடிவு செய்தார். தினமும் இரவு 3 விஷயங்களுக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்தார். முதல் வாரத்தில் கஷ்டமாக இருந்தது. நன்றி சொல்வதற்கு எதுவும் தெரியவில்லை.
ஆனால் வற்புறுத்தினார். சிறிய விஷயங்களுக்கு நன்றி சொன்னார். இரண்டாவது வாரத்தில் சிறிது எளிதாக ஆனது. மூன்றாவது வாரத்தில் மாற்றம் தெரிய ஆரம்பித்தது. ரமணி நல்ல விஷயங்களை பார்க்க ஆரம்பித்தார். எதிர்மறையை விட அதிகம் நேர்மறையை கவனிக்க ஆரம்பித்தார். மனநிலை மாறியது. புன்னகை அதிகம் வர ஆரம்பித்தது. மக்கள் அவரிடம் வர ஆரம்பித்தார்கள். வாய்ப்புகள் வர ஆரம்பித்தன. 6 மாதங்களில் ரமணியின் வாழ்க்கையே மாறிவிட்டது. புதிய வேலை கிடைத்தது. புதிய நண்பர்கள் கிடைத்தார்கள். வாழ்க்கையில் ஒரு புதிய ஆனந்தம். எல்லாம் நன்றி சொல்வதால் மட்டுமே. எனவே நண்பர்களே, நன்றி சொல்லுங்கள். தினமும் நன்றி சொல்லுங்கள். உங்களிடம் இருப்பதற்கு நன்றி சொல்லுங்கள். இல்லாததை நினைத்து கவலைப்படாதீர்கள். இருப்பதை மகிழுங்கள். அப்போது இன்னும் அதிகம் வரும். இப்போது நான் முடிவுக்கு வருகிறேன். இன்றைய காணொளியில் நாம் பார்த்தது என்ன? தெய்வீக நேரம் என்பது என்ன? எப்படி சிவன் நம்மை வழிநடத்துகிறார்? நம் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு நோக்கத்துடன் நடக்கிறது என்பதை. நீங்கள் இந்த காணொளியை பார்ப்பது தற்செயல் அல்ல. இது ஒரு செய்தி. சிவன் உங்களுக்கு அனுப்பிய செய்தி. உங்கள் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் எதற்காக காத்திருந்தீர்களோ அது நெருங்கிவிட்டது. தயாராக இருங்கள். விழிப்புடன் இருங்கள். குறிப்புகளை கவனியுங்கள். உள்ளுணர்வை நம்புங்கள். சிவன் உங்களை வழிநடத்துவார். இந்த காணொளியை உருவாக்க பல மணி நேரம் ஆராய்ச்சி, சிந்தனை, எழுதுதல், பதிவு செய்தல், திருத்துதல் என்று உழைத்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த செய்தி உங்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று நினைக்கிறேன். நீங்கள் தெய்வீக திட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள். இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு இந்த செய்தி வந்தது போல் வேறு யாருக்காவது இது தேவைப்படலாம். உங்கள் பகிர்வு அவர்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக இருக்கலாம். கீழே கருத்து பெட்டியில் எழுதுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்திற்காக நீங்கள் காத்திருக்கிறீர்கள்? என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கிறீர்கள்? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள். கடந்த காலத்தில் எப்போதாவது தாமதமாக நடந்த விஷயம் பின்னர் சரியான நேரத்தில் நடந்தது என்று உணர்ந்திருக்கிறீர்களா? அதை எங்களுடன் பகிருங்கள். உங்கள் கதை மற்றவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும், நம்பிக்கை கொடுக்கும். இன்னும் சிவபெருமான், ஆன்மீக வழிகாட்டுதல், வாழ்க்கை மாற்றம், தியானம், தெய்வீக அடையாளங்கள் பற்றிய காணொளிகளை பார்க்க விரும்பினால் இந்த சேனலை குழுவு செய்யுங்கள். மணியை அழுத்துங்கள். புதிய காணொளிகள் வரும்போது உடனடியாக அறிவிப்பு வரும். ஒவ்வொரு வாரமும் உங்கள் ஆன்மீக பயணத்துக்கு உதவும் புதிய உள்ளடக்கங்களை கொண்டு வருகிறோம். நான் இப்போது உங்களுக்கு சில நடைமுறை வழிமுறைகளை சொல்கிறேன். இவற்றை பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கையில் தெய்வீக வழிகாட்டுதலை தெளிவாக உணர முடியும். முதலாவதாக, ஒரு நாட்குறி எழுதுங்கள். தினமும் இரவு படுக்கும் முன் அன்றைய நாளில் நடந்த விசேஷமான விஷயங்களை எழுதுங்கள். நீங்கள் கண்ட குறிப்புகளை எழுதுங்கள். உங்கள் உள்ளுணர்வு என்ன சொன்னது என்பதை எழுதுங்கள். நீங்கள் சந்தித்த மக்கள், கேட்ட வார்த்தைகள், பார்த்த எண்கள் எல்லாவற்றையும் குறித்துக் கொள்ளுங்கள். ஒரு மாதம் கழித்து அந்த நாட்குறியை படியுங்கள். நீங்களே வியக்கடைவீர்கள். எத்தனையோ முறை சிவன் உங்களுக்கு குறிப்புகளை அனுப்பியிருக்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு கவனிக்க முடியவில்லை. இப்போது பின்னோக்கி பார்க்கும்போது எல்லாம் தெளிவாக தெரியும். இரண்டாவதாக, இயற்கையுடன் நேரத்தை செலவிடுங்கள். வாரத்திற்கு குறைந்தது ஒரு முறை இயற்கையான இடத்திற்கு செல்லுங்கள். பூங்கா, மலை, கடற்கரை, நதி, எதுவாக இருந்தாலும்.
அங்கு அமைதியாக உட்காருங்கள். இயற்கையை கவனியுங்கள். பறவைகளின் சத்தம், காற்றின் ஓசை, மரங்களின் அசைவு. இயற்கை சிவனின் படைப்பு. அதை கவனிக்கும்போது அவரை உணர முடியும். மூன்றாவதாக, மனதை அமைதிப்படுத்தும் பயிற்சிகள் செய்யுங்கள். தியானம், பிராணயாமம், யோகா, எதுவாக இருந்தாலும் தினமும் குறைந்தது 10 நிமிடங்கள். இது உங்கள் மனதை தெளிவாக்கும், உள்ளுணர்வை வலுப்படுத்தும், சிவனின் குரலை கேட்க உதவும்.
நான்காவதாக, மந்திரங்களை சொல்லுங்கள். ஓம் நம சிவாய மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. தினமும் 108 முறை சொல்லுங்கள். இது உங்கள் ஆற்றலை உயர்த்தும், உங்கள் அதிர்வை சுத்தமாக்கும், சிவசக்தியுடன் இணைக்கும். ஐந்தாவதாக, கர்மயோகம் செய்யுங்கள். அதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல் சேவை செய்யுங்கள். யாருக்காவது உதவுங்கள், ஏதாவது நல்ல காரியம் செய்யுங்கள். பிரதிபலனை எதிர்பார்க்காதீர்கள். இது உங்கள் இதயத்தை சுத்தமாக்கும், ஈகோவை குறைக்கும், சிவனுடன் நெருக்கமாக்கும். ஆறாவதாக, நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். எல்லாம் சரியாகும் என்று நம்புங்கள். சரியான நேரத்தில் சரியான விஷயம் நடக்கும் என்று நம்புங்கள். சிவன் உங்களுக்காக நல்லதையே திட்டமிட்டிருக்கிறார் என்று நம்புங்கள். இந்த நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஏழாவதாக, பொறுமையை பயிற்சி செய்யுங்கள். எல்லாவற்றிற்கும் நேரம் இருக்கிறது. பூ மலரும் நேரம் இருக்கிறது, பழம் பழுக்கும் நேரம் இருக்கிறது, உங்கள் கனவுகள் நனவாகும் நேரம் இருக்கிறது. பொறுமையாக காத்திருங்கள், அவசரப்படாதீர்கள். சரியான நேரம் வரும்போது எல்லாம் தானாகவே ஒழுங்குபடுத்தப்படும். எட்டாவதாக, மன்னிப்பை பயிற்சி செய்யுங்கள். உங்களை காயப்படுத்தியவர்களை மன்னியுங்கள். உங்களுக்கு தவறு செய்தவர்களை மன்னியுங்கள். முக்கியமாக உங்களையே மன்னியுங்கள். உங்கள் தவறுகளுக்காக, உங்கள் பலவீனங்களுக்காக. மன்னிப்பு உங்கள் மனதை லேசாக்கும், கடந்த காலத்தின் சுமையை இறக்கி வைக்கும், நிகழ்காலத்தில் வாழ உதவும். ஒன்பதாவதாக, வாசியுங்கள். ஆன்மீக புத்தகங்களை வாசியுங்கள். சிவபுராணம், சிவவாக்கியம், திருவாசகம் போன்ற நூல்களை படியுங்கள். இவை உங்கள் புரிதலை ஆழப்படுத்தும், ஞானத்தை அதிகரிக்கும், வாழ்க்கையை புதிய பார்வையில் பார்க்க உதவும். பத்தாவதாக, சத்சங்கம் செய்யுங்கள். ஆன்மீக எண்ணம் கொண்டவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். அவர்களுடன் பேசுங்கள். அவர்களின் அனுபவங்களை கேளுங்கள். உங்கள் அனுபவங்களை பகிருங்கள். நல்ல சூழல் உங்கள் வளர்ச்சியை வேகப்படுத்தும். இந்த 10 விஷயங்களையும் தொடர்ந்து செய்யுங்கள். 3 மாதங்கள், 6 மாதங்கள், ஒரு வருடம் உங்கள் வாழ்க்கையில் நீங்களே நம்ப முடியாத மாற்றங்களை பார்ப்பீர்கள். சிவனுடன் உங்கள் தொடர்பு வலுப்படும். அவரது வழிகாட்டுதல் தெளிவாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை ஒரு அற்புதமான பயணமாக மாறும். இப்போது நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான உண்மையை சொல்கிறேன். நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. சிவன் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார். உங்கள் ஒவ்வொரு மூச்சிலும் இருக்கிறார். உங்கள் ஒவ்வொரு அடியிலும் இருக்கிறார். உங்கள் ஒவ்வொரு எண்ணத்திலும் இருக்கிறார். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவர் உங்களுடன் மகிழ்கிறார். நீங்கள் துக்கமாக இருக்கும்போது அவர் உங்கள் கண்ணீரை துடைக்கிறார். நீங்கள் குழம்பும்போது அவர் வழிகாட்டுகிறார். நீங்கள் விழும்போது அவர் தூக்கி நிறுத்துகிறார். நீங்கள் தனியாக இல்லை, ஒருபோதும் இல்லை. இதை உணருங்கள், ஆழமாக உணருங்கள்.
சிவன் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார், உங்களை கவனிக்கிறார், உங்களுக்காக அற்புதமான விஷயங்களை திட்டமிட்டிருக்கிறார். பொறுமையாக காத்திருங்கள், விழிப்புடன் இருங்கள். உங்கள் நேரம் வரும். உங்கள் கனவுகள் நனவாகும். உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதில் வரும். இந்த காணொளியை நான் முடிக்கும் முன் ஒரு ஆசீர்வாதம் கொடுக்க விரும்புகிறேன். கண்களை மூடுங்கள், ஆழமாக மூச்சு விடுங்கள், உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். என்னிடம் சொல்லுங்கள், சிவா, நான் உன்னிடம் சரணடைகிறேன். என் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். என் கனவுகளை உன் பாதங்களில் வைக்கிறேன். எனக்கு என்ன வேண்டும் என்று உனக்குத் தெரியும். எனக்கு எப்போது வேண்டும் என்றும் உனக்குத் தெரியும். நான் உன்னை நம்புகிறேன். நான் காத்திருக்கிறேன். நான் தயாராக இருக்கிறேன். என்னை வழிநடத்து, என்னை ஆசீர்வதி, என்னை உபயோகப்படுத்து. ஓம் நம சிவாய. கண்களை திறந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது. உங்கள் பாதை தெளிவாக்கப்பட்டது. உங்கள் எதிர்காலம் பிரகாசமானது. சிவன் உங்களுடன் இருக்கிறார், எப்போதும் இருப்பார். நண்பர்களே, இந்த காணொளியை இங்கு முடிக்கிறேன். ஆனால் இந்த பயணம் முடியவில்லை. இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. உங்கள் ஆன்மீக பயணம் தொடரும். சிவனுடன் உங்கள் தொடர்பு ஆழப்படும். உங்கள் வாழ்க்கை அற்புதங்களால் நிறையும். இந்த காணொளி உங்களுக்கு உதவியதாக இருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள், பகிருங்கள், கருத்துக்களை எழுதுங்கள், இந்த சேனலை குழு சேருங்கள். உங்கள் ஆதரவு மிக முக்கியமானது. இது இன்னும் பல ஆன்மாக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு செல்ல உதவும். உங்கள் வாழ்க்கையில் சிவன் என்றும் வழிகாட்டட்டும். உங்கள் பாதை பூக்களால் நிறைம்பட்டும். உங்கள் இதயம் அமைதியால் நிறைம்பட்டும். உங்கள் ஆன்மா விடுதலையடையட்டும். உங்கள் கனவுகள் யாவும் நனவாகட்டும். உங்கள் பிரார்த்தனைகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கட்டும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த வீடியோ தற்செயலாக வரவில்லை. சிவன் உங்களுக்கு அனுப்பிய மெசேஜ். உங்கள் நேரம் வந்துவிட்டது. தயாராக இருங்கள், விழிப்புடன் இருங்கள். அற்புதங்கள் வரப்போகின்றன. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த காணொளியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. சிவனின் ஆசீர்வாதங்கள் உங்கள் அனைவருக்கும் உண்டாகட்டும். நாம் அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருங்கள். நன்றி, வணக்கம்.